بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك من أنباء القرى نقصه عليك منها قائم وحصيد. وما ظلمناهم ولكن ظلموا أنفسهم وما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وما زادوهم غير تتبيب. ذلك من أنباء القرى نقصه عليك. முன்பு கூறப்பட்ட இந்த வரலாற்று செய்திகள் உம்மின் மீது நாம் எடுத்து கூறினோம். மின்ஹா காயிமும் வ ஹசீத். அந்த வரலாறுகளில் அளிக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய நிலைகளையும் இறைவனுடைய கட்டளைக்கு அடிபணிந்த சமுதாயத்தின் நிலைகளையும் நாம் எடுத்து கூறினோம். வமா ظلمناهم வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யظ்லிமூன் வலாக்கின் ظலமு அன்ஃபுஸஹும். நாம் யாருக்கும் அநீதம் இழைக்கவில்லை, அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டனர். فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك. உன் இறைவனுடைய கட்டளை வேதனை வரும் பொழுது அவர்கள் தன்னுடைய இறைவனை அழைக்கின்றார்கள், ஆனால் அவருடைய எந்த தேவையும் அவர்களுக்கு அது நிறைவேற்றி வைக்கவில்லை. வமா ஸாதுஹும் கைர தத்பீப். நஷ்டத்தை தவிர வேறு வேறொன்றும் அவர்கள் அவர்களுக்கு அதிகமாக்கி வைக்கவில்லை. இந்த வசனம் பதினொன்று நூறு நூத்தி ஒன்று ஆகிய இந்த இரண்டு வசனங்களில் பதினொன்றாவது அத்தியாயம் நூத்தி ஒன்று நூறு நூத்தி ஒன்று ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும், அதாவது இதற்கு முன்பு பல நபிமாருடைய செய்திகளை அல்லாஹ் சொல்லி வந்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்படி நபிமாருடைய வரலாறு எல்லாம் சொல்லி இறுதியாக இந்த மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்கின்றார். இந்த சமுதாயத்தில் அந்த இறை இறைத்தூதருடைய கட்டளைக்கு அடிபணிந்து அவரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த சமுதாயம் இந்த உலகத்தில் இருந்தன. இந்த வரலாறை நாம் குறிப்பிடும் பொழுது அந்த நபிமாரை ஏற்றுக்கொண்டவர்களை நாம் காப்பாற்றினோம். அதே நேரத்தில் அந்த நபிமார்களுக்கு மாறு செய்த சமுதாயத்தின் நிலைகள் என்ன ஆனது என்பதையும் இங்கு நாம் எடுத்து வைத்தோம். அது அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றார்?
மின்ஹா காயிமுன், அந்த நபியை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்த சமுதாயம் இருந்தது. வஹசீதுன், வேறு அறுக்கப்பட்ட சமுதாயம் இருந்தது என்ற வார்த்தை எல்லாம் பயன்படுத்துகின்றார். ஹசீத் என்றால் வேறு அறுக்கப்பட்டது, அடியோடு அந்த உலகத்தில் அவர்கள் இல்லாமலாக்கப்பட்டு விட்டார்கள். அவருடைய சந்ததி கூட கிடையாது. காரணம், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் வைத்துக் கொண்டனர். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஓராண்டு ஈராண்டு அல்ல, பல ஆண்டுகள் அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? அந்த இறை தூதர்கள் உபதேசம் செய்தார்கள், நலிந்து சொன்னார்கள், நளினமாக சொன்னார்கள், சப்தமிட்டு சொன்னார்கள், ரகசியமாக சொன்னார்கள், கால அவகாசம் கொடுத்தார்கள். திருந்துங்கள், வாய்ப்புகளை உங்களுக்கு இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கின்றான், உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கின்றது என்று இறுதி எச்சரிக்கை விட்டார்கள். அந்த இறைத்தூதர்கள் அவர்களுக்கு மாறு செய்ததற்காக உடனே என்ன செய்ய, எந்த சமுதாயத்தை அல்லாஹ் அழிக்கிறார். பல ஆண்டுகள் உபதேசம் செய்து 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 கடைசியாக இறைவனிடத்தில் அந்த இறைத்தூதர் கேட்கின்றார்கள், இறைவா, இவர்களை இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு சிலர்கள் தான் இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், இவர்கள் அதிகமானவர்கள் மறுக்குகின்றார்கள் அப்படின்னு இறுதி கட்டமாக அவர்கள் கையேந்தியதற்கு பின்பும் கூட அல்லாஹ் உடனே அடி அழிக்க வேண்டிய முடிவுக்கு வரவில்லை. அவகாசம் மூன்று நாள். ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்? மூன்று நாள் உங்களுக்கு அவகாசம் என்று சொன்னான். ஒரு சமுதாயத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்துக்கு சொன்னால், உங்களுக்கு ஒரு இரவு காத்துக் கொண்டிருக்கின்றது, அது உங்களுக்கு அவகாசம். அதே நேரத்திலே அழிக்கப்படாமல் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் அழிக்கப்படவில்லை. காரணம், அவர்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்தான்? டைம் கொடுத்தான், நேரம் கொடுத்தான். இறுதி கட்டத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ் தௌபா செய்தார். இந்த பதினொன்றாம் அத்தியாயத்தில் ஆரம்பமாக அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை தான் சொன்னார். அந்த சமுதாயம் கடைசி நேரத்திலே என்ன செய்தார்கள்? எல்லா இடத்திலே தௌபா செய்ததன் காரணமாக அந்த சமுதாயம் அழிக்கப்படவில்லை. இன்று வரைக்கும் ரசூலுல்லாஹுடைய காலம் வரைக்கும் அந்த சமுதாயம் வாழ்ந்தது. அதையும் அல்லாஹ் சொன்னான், மதாஅன் இலா ஹீன் அப்படின்னா இன்று வரைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான். இப்படி வரலாறு நாம் செய்தோம், சொல்லிக் கொண்டே வருகின்றோம். இதிலே காயிமுன் வரலாறு அந்த சமுதாயம் நிலை பெற்று இந்த உலகத்தில் வாழ்ந்த சமுதாயம் இருந்தது, வேறறுக்கப்பட்ட சமுதாயம் இருந்தது. எனவே நாம யாரையும் அநீதமாக அவர்களுக்கு வேதனை இறக்கவில்லை. ஃபமா அக்னத் அன்ஹும் ஆலிஹத்துஹும் அல்லதி யதுஊன மின் தூனில்லாஹி, அல்லாஹ்வை விட்டுவிட்டு எவரையெல்லாம் அவர்கள் கடவுள் என்றும் உதவி செய்யக்கூடியவர்கள் என்றும் நம்பினார்களோ அவர்கள் எல்லாம் அந்த நேரத்தில் அழைத்து பார்த்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த உதவியும் அந்த கடவுள்கள் செய்யவில்லை. எதை நம்பிக்கொண்டிருந்தார்களோ அவர்கள் உதவி செய்ய முன்வரவில்லை. வமா ஸாதுஹும் கைர தத்பீப், நஷ்டத்தை தான் அவர்கள் சந்தித்தார்கள். இறுதியாக ஆகையினால் காலம் இருக்குது, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நாம செய்கின்ற தப்பை கேட்பதற்கு யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். கேட்பதற்கு ஒருவன் இருந்து கொண்டே இருக்கின்றான். நாம் உடனே தண்டிக்கப்படவில்லை என்பதற்காக நீங்கள் என்ன செய்யக்கூடாது? உங்களுடைய குற்ற செயல்களை நீட்டித்துக் கொண்டே இருக்கக்கூடாது, செய்து கொண்டே இருக்கக்கூடாது. ஒரு நேரம் வரும், வமுலிலவும் இன்ன கைதி மதி, அவர்களுக்கு அவர்களுக்கு நாம் அவகாசம் கொடுத்து கொண்டே இருப்போம். ஆனால் இன்ன கைதி மதி, எமது குடி கடுமையாக இருக்கும். சனஸ்ததிர் சனஸ்ததிரிஜுகும் மின் ஹைத்து லா யஅலம். எப்போ பிடிப்போம் என்பது அவர்களுக்கு தெரியாது. திடீர்னு வரும், அப்ப மண்டே போடுவாங்க. உன் ஆட்டை கேட்டு எல்லாம் அடங்கிடும். நாட்டவே ஆட்சி செய்தாலும் சரி, நீ பெரிய ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது கவர்னராக இருந்தாலும் சரி, மக்களை வழிநடத்துவதற்கு, மக்களுக்கு நல்லது செய்வதற்காக தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர மக்களை அழிப்பதற்காகவோ அல்லது ஒரு சமுதாயத்தை வேறறுக்க வேண்டும் என்பதற்காகவோ அந்த வேலையை இறைவன் செய்வான். நீ செய்ய வேண்டியதில்லை. வேற இருக்க வேண்டிய வேலை யாரை செய்வார்? அல்லாஹ் செய்வான், கடவுள் செய்வான். இங்கே யார் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த அதிகாரம் என்ன செய்யற கொடுக்கப்படவில்லை. நல்வழிப்படுத்த அந்த சமுதாயத்திற்கு சீர்வழியை நேர்வழியை காட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய கட்டளை. அந்த அடிப்படை தான் இந்த உலகத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்கிறது சொன்னால், நீங்கள் இந்த உலகத்திலே வாழும்போது தப்பு செய்றீங்களா, உடனே அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். தமிழ்ல ஒரு நல்ல அழகான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மனிதன் அன்று கண்டிப்பான், கடவுள் நின்று கண்டிப்பான். உடனே தப்பு உடனே நடவடிக்கை எடுக்க மாட்டேன், நேரத்தை காலத்தை அவகாசம் கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே நாம் திருந்துவதற்கு தயாராக வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.